செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் உலக சுற்றுலா தினத்தையொட்டி சுற்றுலாப் பயணிகளுக்கு சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது குறித்து திண்டுக்கல் மற்றும் கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர்கள் வழங்கும் தகவல்கள், தூய்மையே சேவை இயக்கத்தையொட்டி சேலம், திருப்பூர் மாவட்டங்களில் நடைபெற்ற நிகழ்ச்சிகள் குறித்து எமது செய்தியாளர்களின் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. உலக சுற்றுலா தினத்தை முன்னிட்டு பல்வேறு மாவட்டங்களில் சுற்றுலா வரும் பயணிகளுக்கு சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதுகுறித்து திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் கொடைக்கானல் ஒரு சர்வதேச சுற்றுலா தலமாகும். கொடைக்கானலில் ஆண்டு முழுவதும் இதமான தட்பவெப்பநிலை இருப்பதால் தமிழகம் மட்டுமின்றி வெளிமாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்தும் 60 லட்சத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றன. கொடைக்கானலுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகள் தூண்பாறை, குணா குகை, பசுமை பள்ளத்தாக்கு, பைன்மர சோலை, மோயர் சதுக்கம், பிரையண்ட் பூங்கா, ரோஜா பூங்கா, நட்சத்திர ஏரி மற்றும் வனத்துறையினரின் கட்டுப்பாட்டில் உள்ள பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியில் அமைந்துள்ள பேரிஜம் ஏரி, தொப்பி தூக்கி பாறை, பசுமை பள்ளத்தாக்கு, மதிகெட்டான் சோலை ஆகிய சுற்றுலா தலங்களை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து புகைப்படம் எடுத்து மகிழ்வது வழக்கம். இன்று உலகம் முழுவதும் சுற்றுலா தினமானது கொண்டாடப்பட்டு வருகிறது. சுற்றுலா மற்றும் அமைதி என்பதுதான் இந்த ஆண்டிற்கான உலக சுற்றுலா தின கருப்பொருளாகும். உலக சுற்றுலா தினத்தை முன்னிட்டு சுற்றுலாத்துறை சார்பாக கொடைக்கானல் நட்சத்திர ஏரி பகுதியில் பொதுமக்கள் கலந்து கொண்ட மராத்தான் போட்டி நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலிலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.
இதுகுறித்து கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் கூறும்போது,
ஆண்டுதோறும் செப்டம்பர் 27ஆம் தேதி உலக சுற்றுலா தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று உலக சுற்றுலா தினத்தை முன்னிட்டு சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரிக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளை கௌரவிக்கும் விதமாக சுற்றுலாத்துறை அலுவலர் காமராஜ் தலைமையில் சுற்றுலா பயணிகளுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. கடல் நடுவே அமைந்துள்ள விவேகானந்தர் நினைவு பாறைக்கு செல்லும் படகு தளத்திற்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளுக்கு சங்கு மற்றும் பாசி மாலைகள் அணிவித்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஏராளமான வெளிநாடு மற்றும் வெளிமாநில சுற்றுலா பயணிகள் இருந்தனர். அவர்களுக்கு சிறப்பு வரவேற்பு அளித்தது சுற்றுலா பயணிகள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
மத்திய அரசின் தூய்மையே சேவை இயக்கத்தையொட்டி பல்வேறு மாவட்டங்களில் தூய்மைப் பணியாளர்களுக்கு மருத்துவ பரிசோதனை முகாம், குப்பைகளை அகற்றும் போது மேற்கொள்ள வேண்டிய பாதுகாப்பு வழிமுறைகள் குறித்து விளக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சி குறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல் தொகுப்பு.
மகாத்மா காந்தி தேச விடுதலைக்கு அடுத்தபடியாக தூய்மையான இந்தியாவை அதிகம் நேசித்தார். குப்பையை கண்டால் ஒதுங்கி செல்வதும் துர்நாற்றத்தை சுவாசித்தால் விலகிச் செல்வதும் மனித இயல்பு. ஆனால் இந்த இயல்பையும் மீறி மற்றவர் நலனுக்காக தங்களின் அர்ப்பணிப்பு மிக்க பணியை ஒவ்வொரு தூய்மை பணியாளரும் செய்து வருகின்றனர்.
ஊர் சுத்தமாக இருக்க நாள்தோறும் கடுமையாக உழைக்கும் தூய்மை காவலர்களாக விளங்கும் இவர்களின் உன்னத பணியை மெச்சிடும் வகையில் மத்திய அரசு தூய்மையே சேவை எனும் இருவார விழாவினை கொண்டாடி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் தருமபுரி மக்கள் தொடர்பகம் சார்பில் சேலம் மாவட்டம் ஆட்டையாம்பட்டி பேரூராட்சியில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்கள் கௌரவிக்கப்பட்டனர். அவர்களுக்கு குப்பைகளை பாதுகாப்பாக அகற்றிடும் வகையில் பாதுகாப்பு உபகரணங்களும் வழங்கப்பட்டன. உடல் நலனை சீராக பராமரிக்கும் வகையில் மருத்துவ முகாமும் நடத்தப்பட்டது. ஊருக்காக உழைத்த போதிலும் நாள்தோறும் தூய்மை பணியாளர்கள் சந்திக்கும் சவால்கள் ஏராளமாக உள்ளன. அனைத்து வகையான குப்பைகளையும் ஒட்டுமொத்தமாக வழங்குவது அதில் மிகப்பெரிய சவாலாக இருப்பதாக தூய்மை பணியாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.
குப்பையை வந்து நல்லா தனித்தனியாக பிரித்து கொடுத்தாங்களாவே எங்களுக்கு அதே போதுங்க சார். கசகசன்னு இல்லாமல் ஈரமாக இருக்கிற குப்பையெல்லாம் ஈரமாக வச்சிருக்கிறாங்க. என்ன மழை வந்தாலும் சரி, மழை வரலைனாலும் சரி, இந்த சாப்பாடு கழிவு எல்லாமே வந்து குப்பையிலே தான் போட்டு சாசனத்தை வச்சிருக்கிறாங்க. அதை வந்து கொஞ்சம் சாசனம் இல்லாத ஈரமாக இல்லாத கொடுத்தாங்களே எங்களுக்கு அதே போதுங்க சார். குப்பையை கை வச்சு பிரிக்கிறதுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும்.
ஏருக்குள்ளார எல்லாமே குப்பை வாங்கினாலும் வாங்கிட்டு சுத்தமாக வாங்கிட்டு தான் வரோம். ஆனால் என்னன்னா வீட்டுக்கு வீடு வீட தனித்தனியாக பிரித்து கொடுத்தாங்க கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க சார். ஒரு வீட்டு போய் நின்னோம்னா கால் மணி நேரம் ஆகுதுங்க சார். அதுதான் நாங்களுக்கு சிரமையாக இருக்குது. அது பிரிக்கிறதுனால தனியுமே பிரிக்கணுங்க. துணிமணிலேருந்து காய் இதுக்கு தனியாக, குப்பை தனியாக, சவுகாயுதம், பேப்பரு இதெல்லாம் தனித்தனியாக பிரிக்கணும் சார். அதுதான் இப்போ பெரிய இதாக இருக்குதுங்க சார். வேற ஒன்றும் எங்களுக்கு கஷ்டம் இல்லை. நாங்கெல்லாம் அதையும் மீறி கூட நாங்கள் சுத்தம் பண்ணி கொடுக்கணும் சார். சுத்தம் பண்ணி நல்லா பிரித்து நாங்கள் தரோம் சார்.
நம் வீட்டு குப்பையை எடுத்து செல்பவரும் நம்மைப் போல ஒரு மனிதர்தான் என்ற நினைப்பு நிலைக்கும் போது தூய்மை பணியாளர்களின் எதிர்பார்ப்பு நிச்சயம் நிறைவேறும். சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.
தூய்மையே சேவை இயக்க நிகழ்ச்சி குறித்து திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
60 வார்டுகளை கொண்ட திருப்பூர் மாநகராட்சியின் நிர்வாக வசதிக்காக 4 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் மாநகராட்சியில் சுமார் 10 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் மாநகர பகுதியில் சேகரிக்கப்படும் மக்கும் குப்பைகள் நுண்ணுரமாக்கும் மையத்தில் தரம் பிரிக்கப்படுகிறது. தொடர்ந்து குப்பைகள் தரம் பிரிக்கப்பட்டு இயந்திரத்தில் சிறு சிறு துகள்களாக வெட்டப்படுகின்றன. சிறு சிறு துகள்கள் ஆக்கப்பட்ட பின்பு அதற்காக கட்டப்பட்டுள்ள தனித்தனி தொட்டிகளில் உலர வைக்கப்படுகிறது. 42 நாட்கள் கால இடைவெளியில் வெவ்வேறு தொட்டிகளுக்கு அவை இடமாற்றம் செய்யப்படுகின்றன. தொடர்ந்து உலர வைக்கப்படுவதன் மூலம் 42 நாட்கள் கழித்து உரமாக்கப்படுகிறது. இதுகுறித்து திருப்பூர் மாநகராட்சி சுகாதார ஆய்வாளர் சின்னத்துரை கூறுகையில்,
80,000 வீடுகள் இருக்குது. 80,000 வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 180 மெட்ரிக் டன் குப்பை சேகரமாகுது. இங்கே சேகரமாகிற குப்பையை வந்துட்டு 11 நுண் உரமாக்கல் மையங்கள் இருக்குது. தினசரி கிட்டத்தட்ட ஒரு 75 டன்னுக்கு பக்கமாக டெய்லி மக்கிற குப்பையை இந்த இப்படி இருக்கக்கூடிய நுண் உரமாக்கல் மையத்தில் ப்ராசஸ் பண்ணி கிட்டத்தட்ட மாதத்துக்கு பார்த்தோன்னா ஒவ்வொரு எம்சிசிலையும் 12-13 டன்னு அப்படி நாங்கள் உற்பத்தி பண்ணி ஃபார்மர்ஸ்க்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் கொடுக்குறோம் சார்.
திருப்பூர் தென்னம்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள 43வது வார்டுக்கான ஒரு நுண் உரமாக்கும் மையத்தில் மட்டும் தினசரி 1.5 முதல் 2 டன் வரையிலான மக்கும் குப்பைகள் சேகரிக்கப்பட்டு 200 கிலோ உரம் தயாரிக்கப்படுகிறது. இதன் மூலம் மாநகராட்சி முழுவதும் சுமார் நாளொன்றுக்கு 12 டன் உரம் உற்பத்தி செய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இதுகுறித்து திருப்பூர் மாநகராட்சி சுகாதார அலுவலர் ராதாகிருஷ்ணன் கூறுகையில்,
திருப்பூர் மாநகராட்சி மூலமாக வந்துட்டு நாங்கள் உயர் கமிஷனர் அண்ட் மேயர் மூலமாக நாங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நம்ம விவசாயிகளுக்கெல்லாம் அங்கே கொடுக்குறோம். விவசாயிகள் மத்தியில் இந்த உரத்துக்கு நல்ல ஒரு டிமாண்ட் இருக்குது. ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க ஆர்கானிக் வேஸ்ட்டு, வீட்டிலிருந்து உணவு கழிவுகள் மற்றும் காய்கறி கழிவுலேருந்து தயார் பண்ணுறதுனால எந்த விதமான கெமிக்கலும் இல்லாதனால இது நாங்கள் வந்து லேப்லையும் டெஸ்ட் பண்ணால் பிஹெச் வேல்யூ நல்லா இருக்குன்னு சொல்லி நாங்கள் சர்டிஃபிகேட்டும் வாங்கியிருக்கோம்.
இவ்வாறு தயார் செய்யப்படும் இயற்கை உரத்தை விவசாய பயன்பாட்டுக்காக இலவசமாக வழங்கப்படுகிறது.
தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் திருப்பூர் மாநகர பகுதியில் சேகரிக்கப்படும் குப்பைகளை இயற்கையான முறையில் உரமாக மாற்றப்பட்டு வருகிறது. இந்த இயற்கை உரத்தை விவசாயிகளுக்கு இலவசமாக திருப்பூர் மாநகராட்சி சார்பில் கொடுக்கப்படுகிறது. இதனால் விவசாயிகள் பெரும் மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். திருப்பூரிலிருந்து சபரீஷ்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். உலக சுற்றுலா தினத்தையொட்டி புதுதில்லி விஞ்ஞான் பவனில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இன்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் தலைமை விருந்தினராக பங்கேற்று சிறப்புரையாற்றினார். அமெரிக்காவில் நடைபெற்று வரும் ஐநா பொதுச்சபை கூட்டத்திற்கு இடையே வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் மொரீஷியஸ் அதிபர் திரு பிருத்திவிராஜ் சிங் ரூபன் மற்றும் டிரினிடாட் அண்ட் டொபாகோவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு மேரி பிரௌனி ஆகியோரை சந்தித்து பேசினார். மத்திய அரசின் கொள்கை நடவடிக்கைகள் காரணமாக கடந்த நிதியாண்டில் தொழிலாளர் பங்கேற்பு விகிதம் 60.1% குறிப்பிடத்தக்க வளர்ச்சி அடைந்துள்ளதாக மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். ஆயுஷ்மான் சுகாதார காப்பீட்டுத் திட்டத்தின் 6 ஆண்டுகள் நிறைவையொட்டி நடத்தப்படும் காமிக் ஸ்ட்ரிப் போட்டியில் கலந்து கொள்ள விரும்புவோர் mygov.in என்ற இணையதளத்தின் மூலம் தங்களது கலை படைப்புகளை அடுத்த மாதம் 4ஆம் தேதிக்குள் அனுப்பலாம் என மத்திய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மத்திய அரசு மகளிருக்கு 15,000 ரூபாய் வழங்குவதாக ட்ரூ இண்டியா அபிஷியல் என்ற you tube சேனலில் வெளியாகியுள்ள செய்தி முற்றிலும் தவறானது என்றும் அவ்வாறான எந்தவொரு திட்டத்தையும் மத்திய அரசு வெளியிடவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.